அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அரு அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருள் விளக்க மாலை பாடல் ஐம்பத்தி இரண்டு. மூர்த்திகளும் நெடுங்காலம் முயன்றாலும் அறிய முடியாத முடிவெல்லாம் முன்னிய ஓர் தினத்தே ஆர்த்தியுடன் அறிய எனக்கு அளித்து அருளி அடியேன் அகத்தினைத் தன் இடமாக்கி அமர்ந்த அருட்குருவே, பார்த்திபரும் விண்ணவரும் பணிந்து மகிழ்ந்தேத்த மகிழ்ந்தேத்த பரநாத நாட்டரசு நாட்டரசு பாலித்த பதியே, ஏர்திகழும் திருப்பொதுவில் இன்ப நடத்தரசே, என்னுடைய சொன்மாலை இலங்க அணிந்து அருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள், பிரம்மா விஷ்ணு சிவன் என்று சொல்லப்படுகின்ற மூன்று மூர்த்திகளும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை காண்பதற்கு பார்ப்பதற்கு ஆகாயத்திலும் பாதாளத்திலும் எவ்வளவு காலம் எவ்வளவு காலம் அதாவது வருடக்கணக்காக முயற்சி செய்து தேடி தேடி பார்த்தும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அடிமுடியையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் காண முடியவில்லை. இறைவனை கண்ணால் கூட காண முடியவில்லை. அப்படிப்பட்ட அந்த அப்படிப்பட்ட மூ மூர்த்திகள் எல்லாம் அறிந்து கொள்ள முடியாத அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற்பெருமானாகிய எனக்கு நான் எண்ணிக்கொண்டு இருந்தபடியே ஒரு இரவில், அதாவது தர்மசாலையில் பெருமான் இருந்த பொழுது ஒரு நாள் இரவில் விடியற்காலையில் வள்ளற்பெருமானுக்கு எனக்கு அவருடைய அடியையும் முடியையும் எனக்குள்ளேயே இருப்பதை காட்டி, உனக்குள்ளே இருக்கிறதை இதை பார்த்துக்கொள் என்று எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் காட்டி கொடுத்து, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் எனக்கு எதிரே வந்து தர்மசாலையில் ஒரு நாள் ஒரு அதிகாலை வேளையிலே எனக்கு மிக அன்போடு அன்போடு நான் அறிந்து கொள்ளுமாறு எனக்கு எனக்குள்ளே காட்சி கொடுத்து அருளிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னுடைய சிறநடு சிற்றம்பலமாகிய புருவநடு சிற்றம்பலத்தில் வழி ஒருமை உரிமையோடு அமர்ந்து கொண்டு அமர்ந்து கொண்ட என்னுடைய அருள் நிறைந்த சத்குருவே, அதோடு என்னுடைய அகத்திலும் புறத்திலும் அகப்புறத்திலும் புறப்புறத்திலும் என்னை எப்போதும் பிரியாமல் என்னோடு கலந்து கொண்டு இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி பதியே அரசே, இதைத்தான் சத்தியமான ஞான சத்திய ஞான சபையை அந்த பாடலில் சொல்கிறார்கள். சத்திய ஞான சபையை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை யான் பெற்று கொண்டனன், நித்திய நிறையமுதுண்டனன், உலகியல் சந்தையை விண்டனன் என்று அந்த பாட்டிலே வள்ளற்பெருமான் தான் தனக்குள்ளே கண்டு கொண்ட அந்த அதைத்தான் ஞான சபையாக வடலூரிலே அமைத்து நமக்கெல்லாம் காட்டி அருளியுள்ளார்கள். அதோடு கூட இந்த மண்ணுலகத்தவர்களும் மண் மண்ணுலகத்தில் உள்ள மன்னக ம மண்ணுலகத்தவர்களும் மன்னர்களும் விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பாடி பணிந்து மகிழ்ந்து வாழ்த்தி போற்றுகின்ற அருள் அனுபவம் வாய்ந்த வாய்ப்பதற்கான அருள் அனுபவம் வாய்ப்பதற்கான ஒன்பதாவதாகிய உள்ள பரநாத வெளியில் எனக்கு அரசு செய்து ஆள்வதற்கு வள்ளற்பெருமானுக்கு மணிமுடி சூட்டி அருள் செய்த அருட்பெருஞ்சோதி அரசே, எழில் ஓங்கி விளங்குகின்ற அழகு நிறைந்த அருட்பெரு வெளியில் அண்டத்திலே அண்டத்திலும் பிண்டத்திலும் சிறநடு சிற்றம்பலம் என்று சொல்லப்படுகின்ற புருவநடு சிற்றம்பலத்திலும் ஆனந்த நடனம் செய்து கொண்டு உள்ள அருள் அரசே, அருட்பெருஞ்சோதி அரசே, என்னுடைய இந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட பாமாலைகளையும் அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடி பணிந்து விளங் விண்ணப்பம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த பாடல்களை இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் தினமும் இந்த பாடல்களை பாடி புகழ்ந்து போற்றி வணங்கி விண்ணப்பம் செய்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றுக்கொண்டு வள்ளற்பெருமான் சொல்லியபடி சொல்லியபடி இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்னும் நான்கு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரம் நிக்கிரகம், இறை நிலை அறிந்து அம்மயமாதல் என்னும் நாலு புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு வள்ளற்பெருமான் விரும்பியபடி என்றும் அழியாத மரணமில்லாத நித்திய பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ்வோமா அன்பு சகோதர சகோதரிகளே? விரைந்து விரைந்து வாருங்கள் அன்பர்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.